ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் RBI அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக பேங்க் அக்கௌண்ட்ஸை பாதுகாப்பானதாகவும் வெளிப்படைத்தன்மையுள்ளதாகவும் மாற்றுவதே இதன் நோக்கமாகும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் வங்கி மற்றும் பயன்பாடு அதிகரித்து கொண்டே போகிறது. அதற்கு தகுந்தபடி RBI வங்கி அதை கண்காணித்து புதிய விதிமுறைகளையும் வெளியிட்டு வருகிறது. இதன் மூலம் டிஜிட்டல் மயமான வங்கியை பாதுகாப்பை உறுதி செய்வதும் மற்றும் அதன் தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதுமாகும். அந்த வகையில் பண மோசடி மற்றும் ஹேக்கிங்கை தவிர்க்கும் வகையில் மூன்று புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி இந்த அறிவிப்புகளை நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். அதன்படி இந்த வகையான கணக்குகள் அனைத்துமே முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று என்னென்னா டார்மன்ட் அக்கௌண்ட், அதாவது 2 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருந்தால் அது வந்து டார்மன்ட் அக்கௌண்ட்டாக கருதப்படும். அந்த கணக்குகள் அனைத்தும் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது இன்ஆக்டிவ் அக்கௌண்ட், அதாவது 12 மாதங்களுக்கு மேலே செயல்படாமல் இருக்கும் கணக்குகள் இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் சொல்லுவாங்க, அதையும் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா zero balance account, zero balance இருந்து அதில் எந்த டிரான்சாக்ஷனுமே நடக்காமல் இருக்கிற அக்கௌண்ட்ஸ் அனைத்துமே க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுவும் டிரான்சாக்ஷன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டிரான்சாக்ஷனாவது பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவாக வச்சுக்கோங்க.